கண்டுபிடிச்சிட்டாரு ஆய்வாளர் காந்தலட்சுமின்னு. அங்க அவர் கருத்து சொன்னார்ல, அதுக்கு பேரு அவதூறு. நேத்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு, அதுலதான் கருத்துன்னு சொல்லியிருக்காரு. இன்டர்வியூ கேட்டுக்கிறீங்களா? கேட்டுருங்க.
கூட்டம் முடிஞ்சு போச்சு. கூட்டம் முடிஞ்சிட்டு நான் வண்டி ஏறதுக்கு போனேன். அவசர அவசரமா ஓடி இருக்கும்போது ஒருத்தர் கூட அந்த மைக்கை நீட்டினாரு. நீட்டினவர் கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, மதியவதி நீங்க அவங்க வந்து மா சீமான் மாடு மேய்க்க சொல்றாரு, நாங்கெல்லாம் படிக்க சொல்றோம், அவர் மாடு மேய்க்க சொல்றாரு, இதை பத்தி என்ன கருத்து கேட்கறீங்கன்னு கேட்டாரு. எனக்கு ஏற்கனவே சில இந்த இரநூறுவா ஓபி பேசுனதெல்லாம் கேட்டு கேட்டு நம்மளுக்கு செம்ம கடுப்புல இருந்தா அது வீட்டுக்கு போற அவசரத்துல ஓடி இருந்தால அப்ப சில கருத்துக்களை சொல்லிட்டு வந்தோம் நம்ம.
ம் கருத்து இதுதான் ஐயா சொன்ன கருத்து. ஐயா சொன்ன இந்த கருத்து சமூகத்துல கருந்தி மாதிரி பரவி போயிடுச்சு. யூஸ்வலா வதந்தி தான் இப்படி போகும், இப்போ புதுசா கருந்தி பயங்கரமா பரவ ஆரம்பிக்குது. ஏன் கருந்தி இப்படி போச்சு தெரியுமா? ஏன்னா ஐயா ஆய்வாளர். இப்ப நம்ம இந்த இவர் சொன்ன இந்த கருந்தியை பத்தி எல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நாம ஆய்வாளரா மாறணும்ல. ஆய்வாளர்னா என்ன?